ஹாய் வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முதலீடு எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக எப்படி ஒரு மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணுறதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு தோட்டம் ஆரம்பிக்கணும்னா ஏக்கர் கணக்கில் இடம் தேவைப்படும், இல்லாட்டி ஒரு பெரிய மாடி தேவைப்படும், இல்லாட்டி நிறைய செலவாகும்னு நினச்சிட்ருப்போம். அப்படி எதுவுமே இல்லைங்க. சிம்பிளாக நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க வெஜிடபிள்ஸ் வச்சே வந்து நம்ம ஒரு சின்ன தோட்டம் ஆரம்பிக்கலாம். தக்காளி, வெள்ளரிக்காய், பூசணி, தர்பூசணிலாம் வந்து நம்மளோட மண்ணுக்கு நல்லாவே வள வளரும். நம்ம அப்படி இயற்கையாக பண்ணி சாப்பிட்றது நமக்கும் நல்லது, நம்ம குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்பவே நல்லது. நமக்கு கண்டிப்பாக கொஞ்ச நேரம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் ஒரு நாளில். ஓகேவா? அதில் கொஞ்ச நேரம் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் தக்காளி விதை, வெள்ளரிக்காய் விதைலாம் எடுத்து சின்ன தொட்டியில் ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டு காலையிலையும் ஈவினிங்கும் தண்ணி ஊற்றுங்க. மூணாவது நாலு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு செடி முளைச்சிருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த சந்தோஷத்தில் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அடுத்து படிக்க போவீங்க. நீங்கள் எடுத்த உடனே வந்து நமக்கு செடி வளரலையே, இல்லை நம்ம நிறைய பைசா போட்டுட்டோம் ஆனால் வரல வளரல நினைக்காம நம்ம சிம்பிளாக வந்து நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இதில் நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் உரம் கூட வெளியே வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம அரிசி கழுவுற தண்ணி ஆகட்டும், இல்லை டீ தூள் ஆகட்டும், இல்லாட்டி வந்து நம்ம காய்கறிங்க அரிஞ்சிட்டு வர மிச்சம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நம்ம செடிக்கு நல்லா போட்டால் அதை தவிர நல்ல உரம் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்க போகிறதில்ல. இதுவே நல்ல உரமாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மண்ணை நேசிச்சிங்கன்னா மண்ணை திருப்பி கண்டிப்பாக உங்களை நேசிக்கும். ஸோ வந்து வீட்டில் சிம்பிளாக ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.